ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்துறாங்க, உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் ஒன்பதாம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க. எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் இருபதாம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே நாலு முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூணாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, இந்த மிதுன ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுனத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா இது அறிவுக்கு உகந்த ராசி இந்த மிதுன ராசி சொல்றாங்க. ஏங்க அறிவுக்கு உகந்த ராசி? ஏன்னா இந்த ராசி பாருங்க, யார் அதிபதி? புதன் தான். நிறைய பேர் பாருங்க மிதுன ராசியில பிறந்துட்டா எழுத்து கணிதத்துல பயங்கரமா இருப்பாங்க, படிக்கவே தெரியாது. ஆனா கணக்கு வழக்கு பாருங்க சூப்பரா போடுவாங்க. நல்ல ஒரு சாணக்கிய குணம் உள்ளவங்க தான் மிதுன மிதுன ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சக்சஸ் பண்ணலாங்கிற ஒரு வல்லமை பெற்றவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பாருங்க இந்த பேங்க்ல வேலை பார்க்கறது, கமிஷன் ஏஜென்சின்னா பாருங்களேன், இவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, கமிஷன் பண்றது எல்லாமே பாருங்க, தகவல் தொடர்பு சம்பந்தமா, செல்போன் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே, காற்று மூலமாக எந்த பிசினஸ் இருக்கோ எல்லாமே பாருங்க மிதுன ராசி தொடர்பு வந்துரும். பயங்கரமான டேலண்டான குணம் மிதுன ராசிகிட்ட எப்போதுமே இருக்கும் இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடும். பிரம்மாண்டமா நம்ம நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம அந்தஸ்து கௌரவமா இருக்கணுங்க அப்படிங்கிற எண்ணங்கள் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே பாருங்க ஒரு பொதுவான பலனுக்குள்ள நான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது.
அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்து பலன் எடுங்க, ஒரு கரெக்டான பலன் வரும். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்றாங்க இந்த மாசத்துல, வைகாசி மாசத்துல பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். பாருங்க, மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசி வந்து நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். நாலாம் பாவத்துல கேது பகவான். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து பத்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து புதன் பகவான் பதினோராம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார். அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ஒரு ரெண்டு கிரக பெயர்ச்சி வரும். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் நகர்ந்து நேராக பதினெட்டாம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்துக்கு வந்துருவார். புதன் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துருவார். அதாவது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் ரிஷப ராசிக்கு வந்துருவார். மற்றபடி சுக்கிர பகவான் மூன்றாம் தேதியே பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. இதுதான் மிதுன ராசியுடைய கிரகத்துடைய அமைப்பு. ஃபர்ஸ்ட் மிதுன ராசி பொறுத்த வரையும் பாருங்க, நாலாம் இடத்துல கேது இருக்கு. ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கா? ஒரு குழப்பம் மிதுன ராசிக்கு இதுக்கு முன்னாடி இருக்கும். ஏன் இருக்கும்னா காரணம் என்ன பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் நீசமாய் இருந்தாரா? கரெக்டா பாருங்க, நீசமாயி அவர் ரேவதி நட்சத்திரத்துல போயிட்டு மீன ராசியில போய் நீசமாய் இருந்தார். அங்கே சரியான ஒரு ஒரு மைண்டு உங்கள்கிட்ட இல்லை. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்கார கண்டிப்பா இருந்திருப்பாங்க. கொஞ்சம் உடல் வலிமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன் குறையுன்னா நல்லா பாருங்க, அந்த புதன் பகவான் நீசமாய் இருந்தார். நீசமாயி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இங்க உடல் உபாதையை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு கொடுத்திருப்பார். ஒரு வருமானம், இன்கம் இது கொஞ்சம் தடை பண்ணியிருப்பாரு. பெருங்கொண்ட பணத்தை விரைய செலவு பண்ண வச்சிருப்பாரு. சரியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இன்கம் வருமானம் பெருசா செலவை விரைய செலவை கொடுத்திருப்பாரு. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்ப இருக்காது. பெருங்கொண்ட பணத்தை இழந்திருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு இழப்பை பார்த்திருப்பாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல ஏதோ ஒரு டாக்குமெண்ட் ஏதோ ஒரு எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சில தடைகள், தாமதங்கள், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளை பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்களை சொல்லலாம். சகோதர உறவுகிட்ட ஒரு சில மன வருத்தங்கள், நல்லா பாருங்க, சகோதர உறவுகிட்ட ஒரு சில மன வருத்தங்கள், ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. தொழில பெருசா பணம் போட்டுட்டு அதுல ஒரு சில விரைய செலவுகள், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள். ஒரு அதாவது கரெக்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திக்கக்கூடிய நேர காலம் அவங்களுக்கு வந்திருக்கும், வந்திருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு சில வில்லங்கள், பிரச்சனைகள், ஒரு மன குழப்பங்கள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். நான் சொல்றேன் இதுக்கு முன்னாடி இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தடைகள் கிடையாது, தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கரெக்டா பிளான் பண்ணா இனிமேல் ஜெயிக்கலாம். நிறைய பேர் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பாருங்க, இப்ப வேலை மாத்திராப்புல ஒரு பிளான் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பா வேலை உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு இந்த வைகாசி மாசத்துல இருக்குது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க. நீங்க நினைச்ச வேலையில ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். இடம் மாட்டு இடம் போறாப்புல வரும். வேலையில வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா வேற கம்பெனிக்கு எல்லாமே ஓகே பண்ணி எல்லாமே எல்லாமே கொடுத்துருப்பீங்க, டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்துருப்பீங்க. அது இப்போ உங்களுக்கு ஓகே ஆகி கண்டிப்பா வரும். ரிசீவ்னா கொடுத்து எல்லாமே ரெடி ஆயிருக்கும். இப்போ வேலையில ஜாயின் பண்றாப்புல ஒரு அமைப்பை கொண்டு வந்து காட்டுறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்கு இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்க போகுது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது. அப்ப இது இந்த யோகத்தையும் சூப்பராக அழகா அமைச்சு கொடுக்கிறார் மிதுன ராசிக்கு. இப்ப வேலை உத்தியோகம் நம்ம என்ன சொல்லணும், ரைட், சூப்பரா கொண்டு போறாரு. ஒரு நல்ல ஒரு ஒரு ஏற்றத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. அது வெளியில போய் பார்க்கறாப்புல வருது. சில பேர் வெளியூரே போறாப்புல வரும். வேலை உத்தியோகம் சம்பந்தமா சொல்றேன், ஒரு பயணத்தை மேற்கொள்றாப்புல பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வரப்போகுது. புதன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து நான் பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் எப்படி பார்த்தாலும் போவார். ஏன் நீங்க வெளியில போய் வேலை பார்ப்பீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் யாரும் நட்சத்திரம்? சூரிய பகவான் நட்சத்திரம். அந்த சூரிய பகவான் வைகாசி மாசம் ஃபுல்லா எங்க இருப்பாருன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப வெளியில போய் வேலை பார்க்கலாமா? ஒரு தலைமை பொறுப்பு வருமா? கண்டிப்பா சூரிய பகவான் அந்த புதன் பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஃபுல்லாவே கார்த்திகை நட்சத்திரம் தான் போவார். ரெண்டாம் பாவத்துல தான் போவார் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அப்போ ஒரு தலைமை பொறுப்பு, சிறு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிட்டா கண்டிப்பா வேலை மாறிதான் ஆகணும். கண்டிப்பா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேர் வேலை மாத்துறாங்களா மட்டும் கேளுங்க, கண்டிப்பா மிதுன ராசிகள் மாறிதான் ஆவாங்க. இப்ப அதுல பிரச்சனையா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அடுத்து சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில் லாபத்துல போய் நிற்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பார்த்துக்கோங்க. ஏன் லாபத்துல நடக்குது? ஏன் லாபத்தை பார்க்க போறீங்க? உங்க ராசியில யாரு? உங்க ராசியிலேருந்து யார் தொழில்ஸ்தான அதிபதி யாரு? குரு பகவானா? குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் யாரு? சூரியோடைய கால் நிற்கிறார். அந்த சூரியன் எங்க எங்க இருக்காரு? சுக்கிர பகவானை சேர்ந்து இருக்கிறார். பத்தாம் வீட்டு அதிபதி யாரு உங்களுக்கு? குரு பகவான். அப்ப சேர்ந்து இருக்கும் போது பாருங்க, இங்க ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். சுக்கிரன் குரு இணைவு, பெருங்கொண்ட பணம், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், அனுகூலங்கள் கண்டிப்பா வரும். இதுல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்ல முடியாது. தான் தொழிலுக்கும் சொல்றேன், இன்னும் செவ்வாய் பதினொன்னுக்கு லாபத்துக்கு வந்துட்டா சூப்பரா இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அப்ப தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இதுல தடை நான் சொல்லலை, தொழிலுக்கும் சூப்பரா இருக்கு, டைமிங் நல்லா ஒரு அற்புதமா இருக்கு. தடைகளை நம்ம சொல்லக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயம் நான் உங்களுக்கு ஜாதகத்துல தசாபுத்தியை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க. ஏன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறாங்க? சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ண மாட்டாங்க. பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு என்ன இப்ப தசாபுத்தி நடக்குது. இப்ப இதுல மூன்று லட்சம் நீங்க பிறந்திருப்பீங்க. என்ன மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். உங்களுக்கு எந்த கிரகம் உங்க லக்ன அடிப்படையில எந்த யோகமான இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் சொல்றேன். இதுதான் காரணம், ரீசன் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குதுங்க. எந்த கிரகம் யோகமோ அது யோகமான பலன் கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அது பலவீனமான விஷயத்தை கண்டிப்பா சந்திச்சு தான் ஆகணும். நம்ம கர்ம வினைக்கு ஏத்தாப்புல தான் பலன்கள் மாறுபடுங்க போன பிறவியில. அதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ கோச்சார கிரகங்கள் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. வெளியில போய் பண்றது, வெளியூர்ல போய் பண்றது நல்லா இருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. எதுக்கு இப்போ எப்போ பண்ணுவீங்க? பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், வைகாசி மாசம் பதினெட்டாக்கு அப்புறம் ஒரு சுப செலவு வருது. ஒன்று இடமா வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், இல்லை வண்டி வாங்கலாம், இல்லை வாகனம் வாங்கலாம். ஏதோ ஒரு விரைய செலவு உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் கண்டிப்பா கன்ஃபார்மா தெரியுது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அப்போ நான் வெளியூர் போக போறேன், வீடு கட்ட போறேன், இடத்த மாற்ற போறேன், வீடை மாற்ற போறேன், வண்டியை மாற்ற போறேன், வாகனம் மாற்ற போறேன், மாத்திக்கலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு இடம் பூமி ரெண்டுமே ஓகே. அதுல உள்ள டாக்குமெண்ட், இந்த பூர்வீக சொத்து கழகம் ஒரு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கண்டிப்பா நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்க போறாரு. அடுத்து படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, கல்விகள் நிறைய பேருக்கு தரப்படுச்சு. எதிர்பார்த்த மார்க்கு சரியா இல்லை, நம்ம எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கல. சில பேருக்கு படிக்கிறதுக்காண்டி இப்போ அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, அது சரியாக எதிர்பார்த்த அளவு நம்ம நம்ம ஒரு கோர்ஸ் எடுப்போம், அது வர்றது ஒரு ஒன்றா இருக்கும், அது மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ நல்ல படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன் இருக்குது? புதன் பதினொன்னுல இருக்காரு, சூரியனோட கால்களை போறாரு. அப்ப நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தான் ஆகணும். சூரியன்னா யாரு? மூன்றாம் இடத்து படிப்பு கல்வி அடிப்படையே மூன்றாம் பாவம் தானே. முயற்சிக்கு முயற்சி பாவம், முயற்சினாவே மூணாம் பாவம் தான். மிதுன ராசிக்கு யாருன்னா சூரியன் தான் வருவார். அப்ப சூரியனுடைய கால்களை புதன் போகும்போது இங்க படிப்பு கல்வி டாப்பா தானே கொண்டு போவாரு, அங்க பலவீனம் கிடையாது. அப்ப படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போய் கொடுக்குறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா எழுதலாமா? தைரியமா எழுதணும், ஏன் யோசிக்கணும்? எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெளியிலே வேலை கிடைக்கும், அவ்வளவுதான். உங்களுக்கு எது பண்ணாலும் இந்த மாசத்துல அரசாங்க வேலை வந்தாலும் வெளியில கிடைக்க போகுது, இதுதான் விஷயம், அவ்வளவுதான். அப்ப அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கணும் உங்களுக்கு. அந்த அமைப்பு இருக்குது. ஏன் இருக்குது? சுக்கிரனும் சே அஞ்சாம் வீட்டு அதிபதியும் புதனோட சேர போறாருங்க. சூரியோட சுக்கிரனோட அந்த புதன் இணைகிறாரு உங்க ராசி அதிபதி. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கழகம் சரியாகி நீட்டா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கும். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
அரசியல் சம்பந்தம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு எதிர்காலங்கள் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே அக்யூரேட்டா கொண்டு போறாரு பாருங்க. பொருளாதார வளர்ச்சியும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் விரைய செலவு நிறைய வரும். கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் இதெல்லாம் தவிர்த்துருங்க. இது மட்டும் பார்த்துங்க. Commission agency, I T I field, mechanical, electrical, மருத்துவம், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, இந்த துறை எல்லாமே சூப்பராக எங்க போகுது. பெண்களுக்கு கமிஷன் வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வைகாசி மாதம் அற்புதமாக கொண்டு போறாரு. அப்போ இந்த மாதம் என்னை எடுத்து வரையும் பார்த்தோன்னா உங்களுக்கு இனிமேல் தடைகளை நொறுக்கி நீங்கள் வெற்றியாக பார்க்கக்கூடிய மாசமா அமையுது. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, மிருகசீரிடம். தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்க தைரியத்துக்கு ஏத்தாப்புல ஒரு அனுகூலம் இனிமேல் கிடைக்க போகுது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் வருது உங்களுக்கு. வெற்றியா பார்க்க போறீங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி பத்தாம் பாதம் இருக்காரு. ஒரு சிலருக்கு பதினோராம் பாதம் லாபத்துக்கு வரப்போறாரு. ஏன்னா நீங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் தானே, எதுவுமே எந்த வேலையும் ஃபாஸ்டா பார்க்குற என்ன மைண்ட்ல ஓடும்ல. அப்ப லாபம் வருமானம் சூப்பரா இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம், வேலை, உத்தியோகம், மாற்றங்கள், இடமாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. காக்கி யூனிஃபார்ம், காக்கி போலீஸ், மருத்துவர், டெய்லர், நெருப்பு சம்பந்தம், இரும்பு சம்பந்தம் எல்லா வேலையும் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வருது. மிருகசீரத்துல ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. தொழில் நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா வருது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தாங்க உங்க வாழ்க்கையை நல்ல ஒரு வசந்த காலமா மாறப்போகுது. நினைச்ச காரியம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். பிரம்மாண்டமான வேலை, வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதையை நோக்கி போறீங்க. தொழில் நல்லா இருக்கும். வேலையத்தில் உயர் பதவி கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம்லாம் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. சுப செலவுகள் பண்ண போறீங்க. வீடு கா பால் காய்ச்சல், வீடு கரையாசம் எல்லாமே நீங்க பண்ண போறீங்க. அப்ப அந்த டைம் சூப்பரா இருக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் வருமானம் எப்படி இருக்கும்? சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். படிப்பு கல்வி எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். இனிமேல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? இனிமேல் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு விரைய செலவு, சுப செலவு ஆல்ரெடி நீங்க பண்ணிருக்கணும். இனிமேல் பண்ண போறீங்க. இனிமேல் வந்துடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நீங்க பொறுமையான குணம், நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்க்கணும். இது உங்களுடைய நிலை. ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். மனைவி பத்தி, நண்பர்களை பத்தி, கூட்டு தொழிலை பத்தி, பழக்க வழக்கத்தை பத்தி ரொம்ப நேசிப்பீங்க. இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய வைகாசி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.